இதுல என்ன கொடுமைன்னா, ஜமாத் உலமா தலைவர் தர்வேஸ் ரசாதி, ஜமாத் உலமா இருக்காருல்ல, தர்வேஸ் ரசாதி எல்லாம் சேர்ந்துதான் வந்துகிட்டு அந்த இதுல வந்துகிட்டு என்ன அவனை கைது செய்ய வேண்டும். அவர் ஒருத்தர் பேசினாரா இல்லையா? ஏய் கண்ணாடி போட்டுக்கிட்டு பாக்குற உனக்கு இந்த கூட்டத்தை தெரியாட்டி கண்ணாடியை கலட்டிட்டு பாருன்னு சொன்னார்ல. கண்ணாடியை போட்டுட்டு பார்த்தா தான் கண்ணு தெரியும், கண்ணாடியை கலட்டிட்டு பார்த்தா ஒண்ணுமே தெரியாது. இந்த ஒரு லாஜிக் கூட தெரியாம ஒருத்தர் பேசினார்ல. அந்த ஒரு தர்வேஸ் ரசாதியினுடைய தலைமையில இந்த ஜமாத் உலமா சபையினுடைய அந்த உலமாக்கள் எல்லாம் வர்றாங்க. எப்ப? இப்ப ஒரு கரெக்டா வந்து சொல்றதா இருந்தால் ஒரு 3 மாசம் இருக்கும். 3 மாசத்துக்கு முன்னாடி, அதாவது வந்து இந்த கடந்த நிர்வாகம் இருந்துச்சுல, அந்த நிர்வாகத்தினுடைய கடைசி நிர்வாக குழு, அந்த நிர்வாக குழு இருக்கும் பொழுது ஜமாத் உலமா சபையிலிருந்து பார்க்க வரணுன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போன் வருது விஜய்க்கு. சரி ஓகே வர சொல்லுங்க அப்படின்றாருங்க. அப்ப நான் ரஹமத்துல்லா நிர்வாகி எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறோம். இந்த தர்வேஸ் ரசாதி தான் வந்தாரு. அதோட சேர்த்து பல உலமாக்கள் வந்தாங்க. வந்து உட்கார்ந்துட்டு, ஏன் எதுக்கு இதை சொல்றோம்னா, முர்த்தத்தாயிட்டாருன்னு சொல்லி இப்பதான் பத்துவா கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த 3 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் முர்த்தத்துல கிடையாது, நல்லா கரெக்டா இருந்தாரு பிஜே. சரியா? அதனாலதானே பார்க்க வந்த. பார்க்க வந்து பேசின பேச்சுக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சுபஹானல்லாஹ். வந்து உட்கார்ந்த உடனே 4 மாடி, நாங்க இருந்து 4வது மாடியில பிஜே நடந்து மேலே ஏறி தான் வருவாரு. 4வது மாடியில வந்து உடனேயும் மூச்சு வாங்குது எல்லாருக்கும். உலமாக்கள்னாலே மூச்சு வாங்க தானே செய்யும், வாங்குது. உட்கார்ந்துட்டு, பிஜே நீ இருக்க இருக்க ரொம்ப உயரத்துக்கு போயிட்டே இருக்கீங்க அப்படின்னாங்க. உடனே நான் சொன்னேன், உயரத்துக்கு போனாலும் தரையில தானே உட்கார்ந்து இருக்கிறோம் அப்படின்னோடையும், உங்களுடைய இளைஞர்கள்ட்ட எல்லாம் நம்ம பேச முடியாது, நீங்க வந்து அப்படிப்பட்டவர்களை உருவாக்கி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுடைய பிரச்சாரம் அப்படி இருக்கு, ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு, மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு என்று நீ சொன்னாயா இல்லையா? இப்படி எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் என்னவா, நம்மளுடைய பெண்கள் வந்து அந்நிய மதத்தோட ஓடி போயிடுறாங்களே விஜய், இதுக்கு ஏதாவது ஆலோசனை சொல்லுங்க. யார்கிட்ட? விஜய்கிட்ட வந்து நீ ஆலோசனை கேட்டியா இல்லையா? அப்படியெல்லாம் ஆலோசனை கேட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் டைரக்ஷன் கேட்டிய. அப்படி நீ டைரக்ஷன் கேட்ட ஆளுக்கு 2 மாசத்துல அப்படியே திருப்பி மாறி முர்த்ததுன்னு நீ பத்துவா கொடுத்தன்னா இப்ப நீ யார்கிட்ட எவ்வளவு வாங்கின? இதுதான் நிலைமை. இந்த ஜமாத் இங்க அந்த ஆலிம்சாக்கள் உலமாக்கள் என்ன எண்ணி வைத்திருக்கின்றார்கள்? உங்களுக்கு இந்த சமுதாயத்தில் உள்ள மதிப்பு என்ன? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
இலவு வீட்டுல வச்சு பிச்சை எடுக்கக்கூடியவர்கள் என்று உங்களை காரி துப்புகின்றார்கள். அப்படிப்பட்ட நிலைமை தானே இருக்கின்றது. ஒரு மௌத்து வீடு விழுந்தா அங்கே போயிட்டு 5க்கும் 10க்கும் அலையக்கூடியவர்களாகவும் குர்ஆனை ஓதி காசு சம்பாதிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கின்றீர்கள் நீங்க. அதுதான் உங்களுடைய நிலைமை. மக்கள் அப்படித்தான் உங்களை மதித்து வைத்திருக்கின்றார்கள். ஏதாவது ஒரு மௌத்து வீடு அப்படின்னு விழுந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த வழியை அஜர்த்து கிளம்பி வந்தாருன்னா, டே பில்ல போட ஆள் வர்றாரா, ஒரு 100 ரூபாய் எடுத்து வீசுறா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தானே உங்களுடைய நிலைமை இருக்கின்றது. ஏதாவது வெளிநாட்டில இருந்து ஏதாவது செல்வந்தர்கள் வந்தாங்க, தனவந்தர்கள் வந்தாங்கன்னா அங்கே போய் வரிசையில நின்று அவங்க வீட்டு வாசல்ல நின்று அவங்க கொடுக்கக்கூடிய அந்த 100ஐயும் 200ஐயும் வாங்கி விட்டு அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த சட்டையும் வேஷ்டியும் வாங்குவதற்காகத்தான் நீங்க வாசல்ல நிற்கின்றீர்கள். அப்படிப்பட்டவர்களாகத்தானே உங்களை மக்கள் எண்ணி வைத்திருக்கின்றார்கள். மக்களிடத்துல உங்களுக்கு வேற என்ன மதிப்பு இருக்கின்றது நீங்க சொல்றீங்க? அப்ப இதுக்கு முன்னாடி 2 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் கரெக்டா இருந்தாராம் பிஜே. அப்ப 2 மாசத்துக்கு அப்புறம் எந்த கொள்ளை முரண்பா கொள்ளை புது கொள்கையெல்லாம் அறிவிக்கலையப்பா. எல்லாம் வந்து சூனியத்தை பத்தி டிக்ளேர் பண்ணி, குர்ஆனுக்கு முரண்படக்கூடிய செய்திகளை டிக்ளேர் பண்ணி, இதே சாலிம் மேட்டரை சொல்லி, இதே உமராம் மேட்டரை சொல்லி, எல்லாம் சொல்லி எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணி ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் கரெக்டா தான் இருந்தாராம் பிஜே. இப்பதான் 2 மாசம் மாட்டினா அந்த 2 மாசம் என்ன செஞ்சாரு சொல்லு பாப்போம். ஒன்னும் சொல்லல. இவர்களுடைய உண்மை நிலை என்னன்னு தெரியுதா இல்லையா? நயவஞ்சகம் வேணாம் அம்புட்டோம். காசு கொடுத்தா என்ன வேணாலும் 10 ரூபா கொடுப்பாரு, அதுதான் நிலைமை. ஏதாவது ஒரு பெரிய முதலாளி தான் என்ன தேவை சொல்லி கொஞ்சம் கொடுத்து விடுங்க, காசு நான் கொஞ்சம் தர்றேன் போங்க அப்படின்ற மாதிரி யார்கிட்டயாவது நீ டீல் பேசியிருக்கோ என்றுதான் எங்களுக்கு சந்தேகம்.